வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். அரசும் புரட்சியும் என்னும் புத்தகத்திலே லெனின் ஏராளமான அழுத்தமான சிந்தனைகளை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் விரக்தி என்பது யாருக்கு சொந்தம், டெஸ்பேர் என்பது யாருடைய சொத்தாக இருக்க முடியும் என்பதற்கு ஒரு விளக்கம் சொல்லுகிறார். யாரால் சிக்கல்களுக்கு தீர்வு காண முடியவில்லையோ, யார் சிக்கல்களுக்கான காரணம் என்ன என்பதை புரிந்து கொள்ளவில்லையோ, யார் அந்த சிக்கல்களை எதிர்த்து போராட தயாராக இல்லையோ அவர்கள்தான் விரக்தி அடைவார்கள். போராடுங்கள், மாற்றங்கள் வரும். புரட்சி காலத்திலே லெனின் ஒரு முறை சொல்கிறார், கடந்த பல பத்தாண்டுகளில் எதுவுமே நடக்கவில்லை, இப்போது சில வாரங்களில் பல பத்து ஆண்டுகள் கடந்திருக்கின்றன என்று கூறுகிறார். செயல்தான் எப்போதும் தீர்வுகளை கொண்டு வந்து சேர்க்கும். விரக்தியும் சோர்வும் மனிதனை மேலும் மேலும் பள்ளத்தில் தான் கொண்டு போய் தள்ளுமே தவிர ஒரு நாளும் அது ஊக்கத்தை தராது, தீர்வையும் தராது. இவை எல்லாவற்றையும் அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார் என்பது மட்டுமல்ல, செயல்படுத்தியும் காட்டியிருக்கிறார். எது சுதந்திரம் என்பது பற்றியும் லெனின் சொல்லுகிறார். ஒரு முதலாளித்துவத்தில் சுதந்திரம் இருக்கும் என்கிறார்களே, இருக்கும். அடிமைகளை எப்படி நடத்துவது என்று அந்த முதலாளிகளுக்கு சுதந்திரம் இருக்கும், அவ்வளவுதான் என்கிறார் லெனின்.